Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இதுவரை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே Vijay வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே இரு இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, அவர் ஏன் இன்னும் கரூருக்கு போகல, எப்போ தான் அவர் கரூருக்கு போவார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அவரோட ஆதரவாளர்களும் சரி அவரோட எதிர்ப்பாளர்களும் சரி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இந்த பதினேழாம் தேதி வந்து Vijay வந்து கரூருக்கு போவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் சில காரணங்கள் காரணமாக அவர் வந்து கரூர் போக முடியல. அது என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது அங்கே வந்து Vijay வந்து டைரெக்டாக போயிட்டு எல்லா ஃபேமிலிஸும் நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியாக போக முடியாது. ஏன்னா அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. நாமக்கல், ஈரோடு அப்படின்னு எல்லா மாவட்டத்திலேருந்தும் அந்த உயிரிழந்தவர்கள் என்பது இருக்காங்க. அதனால் எல்லா மாவட்டத்திலையும் போயிட்டு அவங்கவுங்க வீட்டில் என்பது பார்க்கறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று தான். அதனால் எல்லா ஃபேமிலிஸும் சேர்ந்து நம்ம வந்து ஒரேடியாக கரூரில் ஏதாவது ஒரு மண்டபத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிடப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி சில பேர் கூட கருத்து தெரிவிச்சிருக்காங்க, அதாவது எல்லா ஃபேமிலிஸும் வந்து பனையூருக்கு கூட்டலாம் அப்படின்னு. ஆனால் Vijay வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக நோ சொல்லிட்டார். ஏன்னா ஏற்கனவே அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே பனையூருக்கு கூட்டு பார்த்துட்டு இருக்காரு, இந்த பனையூர் பண்ணையாருமே நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வைக்கப்பட்டதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் நேரில் போய் தான் சந்திக்கணும் அப்படின்னு Vijay வந்து உறுதியாக இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த பணம் என்பது அறிவிச்சிருந்தார் இல்லையா, நிவாரண தொகையாக ஒரு இருபது லட்சம் ரூபாய், அதை வந்து Vijay அவர்கள் டைரக்டாக போயிட்டு எல்லார் ஃபேமிலிக்கிட்டையும் நேரில் கொடுக்கறதா இருந்தது. ஆனால் இந்த பாதுகாப்பு காரணங்கள் காரணமாக அவர் வந்து போகிறதுக்கு பெர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற காரணத்துக்காக அதனால் டைரெக்டாக பேங்க்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்போ வந்து Vijay வந்து எப்போ கரூருக்கு போவார் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே எல்லாம் Vijay வந்து அங்கே போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்காரு. அங்கே கரூர் மக்களும் கூட அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அங்கே நிர்வாகிகளும் ரெடியாக இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே சந்திக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி எழுது. குறிப்பாக கரூரில் போயிட்டு ஒரு திருமண மண்டபத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் எல்லார் சார்பாகவும் சொல்லப்பட்டது. அதே மாதிரி எந்த திருமண மண்டபத்தில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதனால் அங்கே இருக்கிற மண்டபம்லாம் ஒரு வாட்டி சரி பார்த்ததுக்கு அப்புறமா அங்கே ஒரு ரெண்டு மூணு திருமண மண்டபத்தை வந்து ஓகே இங்கே வந்து சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த வடிவேல் ஈஸ்வரி போன்ற மஹால்கள்லாம் இங்கெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் போயிட்டு Vijay தரப்பினர் வந்து போய் கேட்கும் போது கண்டிப்பாக அங்கே திருமண மண்டபம் தானே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே நிர்வாகிகளும் சொல்லியிருக்காங்க. ஆனால் சாயந்தரம் போய் அட்வான்ஸ் கொடுக்கும் போது இல்லை இங்கே வந்து சரி வராது, எங்களுக்கு வேறு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு திருமண மண்டபத்தில் அந்த ஓனர்ஸ் எல்லாம் சொல்கிறதாகவும் சொல்லப்படுது. சரி வேற எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கரூரில் இந்த ஏமூர் பகுதி அப்படின்ற சுற்றி இருக்கு, அந்த பகுதியில் இருக்கிற திருமண மண்டபத்தில் எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்னு அதையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க தாவேக்காவினர். இப்போ வந்து தாவேக்காவினர் எங்கே போய் லாக் பண்ணுவாங்க, எங்கே போய் மக்களை சந்திப்பாங்க அப்படிங்கிற அந்த இடம் மட்டும் தான் இதுவரையிலும் பிரச்சனை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. போலீஸ்கிட்ட போய் அவங்க பெர்மிஷன் கேட்கும்போது நீங்கள் போயிட்டு முதல்ல திருமண மண்டபத்தை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, அப்புறமா நாங்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்கறத பற்றி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் திருமண மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுறதுலே தாவேக்காவினருக்கு ஒரு நெருக்கடியோ இல்லை வந்து அவர்களுக்கு கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதை ஃபிக்ஸ் பண்ணாதான் மற்ற செயல்பாடுகள் எல்லாத்தையும் Vijay வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து Vijay எப்படி அங்கே வருவார் அப்படின்றதுலையும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. சில பேர் வந்து அங்கே வந்து Vijay வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து கேட்டுட்டு இருக்காரு, டேரெக்டாக போய் கரூரில் இறங்கி கரூரில் இருக்க அங்கே அந்த மக்களை பார்த்துட்டு அப்படியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற தரப்பினர் என்ன சொல்கிறாங்க, நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் கிட்டலாம் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க ஏற்கனவே எப்படி Vijay வழக்கமாக போயிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் போவார். வழக்கமாக வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டு திருச்சியிலேருந்து ஒரு கார் மூலியமாக கரூர் போவார் அப்படி தான் முதல்ல திட்டமிடப்பட்டது. அதனால தான் போலீஸ்கிட்ட அந்த ஐந்து கோரிக்கைகள் ரீசெண்டாக அது சமூக வலைதளங்களில் ரொம்ப ட்ரோல் மெட்டீரியலாக கூட ஆச்சு. அதாவது Vijay வரும்போது அவருக்கு வந்து ஒரு மொபைல் கான்வாய் மாதிரி கொடுத்துடணும். அதாவது அவர் போகும்போது எப்போவுமே ஒரு போலீஸ் வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷனோட இருக்கணும். அவர் போகும்போது எந்த வித வெஹிக்கிள்ஸும் அந்த இடத்துல அலோவ் பண்ணக்கூடாது. தொடர்ந்து மீடியா வந்து அங்கே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. Vijay வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிற இடத்துல சுற்றி ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு எந்தவித மக்களும் இருக்கக்கூடாது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐடி கார்டெலாம் தந்திருப்பாங்க. அந்த மக்களுக்கு மட்டும்தான் உள்ளே வந்து வர்றதுக்கு பெர்மிஷன் என்பது வழங்கப்படும். மற்ற யாருக்குமே அங்கே வந்து பெர்மிஷன் என்பது கிடையாது அப்படின்னு ஒரு ஐந்து கோரிக்கைகள் வேறு சொல்லியிருந்தாங்க. இந்த ஐந்து கோரிக்கைகளையும் பார்த்துட்டு போலீஸ் வந்து இது என்னங்க இது பிஎம்க்கு கொடுக்குற அளவுக்கு இந்த செக்யூரிட்டி என்பது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் Vijay வந்து டேரெக்டாக இப்படி தான் திருச்சி வந்துட்டு தான் அங்கேருந்து தான் கரூர் போவார் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களோட பேட்டிகள்லாம் வெளியானதை நம்ம பார்த்தோம். அதில் பல பேருக்கு வந்து Vijay மேலே எந்தவித கோபமோ இல்லை வருத்தமோ பெருசாக இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. எல்லாருக்குமே அங்கே ஒரு இழப்பு நிகழ்ந்துச்சு. ஒரு குழந்தைகள்லேருந்து மனைவி, த தம்பி, தங்கை அப்படின்னு எல்லாருமே ஒரு தரப்பினர், ஒரு குடும்பத்தினர் வந்து இழந்திருக்காங்க. இருந்தால் கூட இந்த கூட்ட நெரிசல், இந்த உயிரிழப்புக்கு வந்து Vijay நம்ம காரணம் சொல்ல முடியாது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறதாவும் சொல்லப்படுது. அதனால Vijay வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த எங்கே சந்திக்க சந்திப்பு என்பது நிகழ்த்துறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் ஒரு Vijayக்கு வந்து ஒரு பிரச்சனை என்பது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Vijay வழக்கம் போல் வரும்போது அந்த இடத்துல மக்கள் ஏற்கனவே நிகழ்ந்த மாதிரி அந்த கூட்ட நெரிசல் காரணமாக பல பேர் ஒன்று திரண்டாமல் அங்கே வந்து பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால் Vijay வந்துட்டு போகிற டேட்டு மட்டும் அனௌன்ஸ் பண்ணுறதுல அவங்க கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை கிட்ட பெர்மிஷன் நம்ம கேட்டுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் காவல்துறை உரிய பாதுகாப்பு அளிக்கிறதுலையும் அவங்க ரெடியாக இருக்காங்க. அதனால Vijay வந்து எப்போ வருவார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்கு. இப்போ சொன்னாங்க தீபாவளிக்கு அப்புறமா தான் Vijay வந்து அந்த முடிவில் இருப்பார். கரூர் மக்களை சந்திக்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வரதான் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ள நேரம் என்பது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தீபாவளிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தீபாவளிக்கு அப்புறமாக கரூர் சந்திப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்றைக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து தவெகவோட எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே கூட இன்னும் கூட ஒரு தற்குறி கூட்டியாக கூட்டமாக தான் சுற்றிட்டு இருக்கீங்க, Vijay வந்து அப்படி என்ன செஞ்சிட்டாருன்னு தெரியல, ஆனால் இன்னும் கூட எல்லாருமே அவருக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவரோட ஆதரவாளர்களோ Vijay மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக ஒரு பயத்திலே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கே நீங்கள் ஆதரிக்கிற ஒரு கட்சிக்கு வந்து ஒரு செல்வாக்கு என்பது குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக தான் நீங்கள் வந்து Vijay எதிர்த்துருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கரூர் சந்திப்பு என்பது எப்போ நிகழுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். Vijay என்பது எப்போ சந்திப்பார் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.